நற்பவி நற்பவி நற்பவி. எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சௌக்கியமாக இருக்கீங்களா? என்னோடய வீடியோலாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? நிறைய விஷயங்கள் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். சயின்டிஃபிக்காகவும் சரி, நம்ம ஆராய்ச்சி செஞ்சு அஸ்ட்ராலஜிக்கலாகவும் சரி, நிறைய விஷயங்கள் மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது அருமையான விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம மறந்துட்டோம், தெரியாமல் இல்லை, மறந்துட்டோம். நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு நமக்கு சொல்லித்தர தெரியல, நமக்கே பாதி தான் தெரியுது. அது நம்ம பண்ண தப்பு. அப்போல்லாம் இப்போ நம்ம நான்லாம் சின்ன வயசில் இருக்கும்போது கம்ப்யூட்டர் கிடையாது, டிவி கிடையாது, எதுவும் கிடையாது. அதனால் அட்வான்ஸாக என்ன விஷயம் நமக்கு தெரியாது. இன்றைக்கி அப்படி இல்லை, ஃபிங்கர் டிப்ஸில் எல்லாமே இருக்கும்போது அதை நம்ம நிறைய தெரிஞ்சுக்கலாம். நம்ம டெய்லி இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு இப்படி பண்ணின்னு வரதில் நிறைய விஷயங்கள் இருக்கும். குழப்புற விஷயமும் இருக்குது, தெரிஞ்சுக்கிற விஷயமும் இருக்குது, பொழுதுபோக்கு விஷயமும் இருக்குது, தேவையில்லாத விஷயமும் இருக்குது. நம்ம எதை நோக்கி போகணும், நம்ம லைஃப் என்ன, நம்ம எதற்காக பிறந்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க அந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது அதை சப்ஸ்கிரைப் பண்ணியோ ஃபாலோ பண்ணியோ அந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது நல்லது. அதனால் இதை ஒரு பழக்கமாக நம்ம வச்சுக்கணும். வச்சுக்கிட்டால் தான் அடுத்த ஜென்ரேஷன் நம்ம கரெக்டாக வழிகாட்ட முடியும். இப்போது வந்து பார்த்திங்கனாக்கா, நம்ம வார வாரம் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு இருந்தோம், அது போச்சு. ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி பேதிக்கு மருந்து சாப்பிட்டோம், அது போச்சு. இது ரெண்டு தான் மெயினாக நம்ம உடம்புக்கு கெடுக்கிறது. வயிறு சுத்தமாக இருக்கணும், உடம்பு வந்து அந்த அப்சர்வேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள், ஹீட்டாக இருக்கட்டும் கூலாக இருக்கட்டும், அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தாங்கக்கூடிய சக்தி நமக்கு இருக்குன்னா இது ரெகுலராக நம்ம பண்ணணும். வயிறை க்ளீனாக வச்சுக்கணும், ஸ்கின்னை நம்ம நம்ம வந்து நல்லா இது பண்ணி வச்சுருக்கணும். இதெல்லாம் நம்ம விட்டோம், அதெல்லாம் பெரிய ஒரு தப்பு. ஸோ இதெல்லாம் நம்ம மாற்ற முதல்ல கற்றுக்கணும். இப்போது நான் போன வீடியோவில் கூட போட்டிருந்தேன் உங்களுக்கு, வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கர்ணம், லக்னம் அப்படிங்கிறது வந்து நம்ம பிறந்த நேரத்தை பொறுத்து நம்ம அதை வச்சு தான் ஜாதகம்லாம் பார்த்துட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இன்றைக்கி சாஃப்ட்வேர் மற்ற விஷயம் எல்லாம் வந்து ஏடி ஜீசஸ்க்கு அப்புறம் இருக்கிற விஷயம் தானே வச்சு வருஷமே நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஆங்கில வருஷம் தானே நமக்கு தெரியுது, தமிழ் வருஷம் தெரியாது, தமிழ் மாதம் தெரியாது, திதி தெரியாது. திதிங்கிறத வச்சு தான் என்றைக்குமே சுவாமிக்கெல்லாம் வந்து நம்ம பர்த்டே கொண்டாட பார்த்திங்கன்னா கிருத்திகை, அஷ்டமி, கோகுலாஷ்டமி, ஸ்ரீராம நவமி இப்படின்னு. ஆனால் நமக்கும் அது முக்கியமான ஒரு விஷயம். திதி அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் நமக்கு என்னன்னே தெரியாது. நமக்கு தெரிஞ்சது பௌர்ணமி, அமாவாசை, அஷ்டமி சொல்லுவாங்க, நவமி சொல்லுவாங்க, பிரதமன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் மட்டும் நமக்கு தெரியுமே தவிர மற்றபடி எதுவுமே தெரியாது. நமக்கு தெரிஞ்சது என்ன? யமகண்ட, ராகுகாலம், இது தெரியும். சுப முகூர்த்தம் அப்படிங்கிறது ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருக்கோம். பிரம்ம முகூர்த்தம் வந்து இப்போல்லாம் கொஞ்சம் நல்லா நிறைய யூடியூப்பில் நிறைய பேர் சொல்கிறத வச்சுன்னு பிரம்ம முகூர்த்தம்னு ஒரு விஷயத்த நம்ம பேசிகிட்டு இருக்கோம். மற்றபடி ஒன்றுமே தெரியாது. டைம் தான் வாழ்க்கையே, வந்து நேரம் தான், டைம் தான். ஸோ டைம் ட்ராவலிங் தான் வாழ்க்கையே. அதானே. ஒரு செகண்ட் கண்ணை மூடி இங்கே இருந்தோம் இங்கே போகணும்னு நினைங்க, நமக்கு இமீடியட்டாக அந்த செகண்ட் அங்கே போய் இருப்போம்.
இந்த மாதிரி நிறைய பவர்ஃபுல்லான விஷயங்கள் இருக்குது. அது சயின்ஸுன்ற ஒரு விஷயம் வந்து மறைச்சிருச்சு. நம்ம அதை உணரக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் சயின்ஸுன்ற போது இப்போ எக்ஸாம்பிள் இருக்குது, எக்ஸ்பெரிமெண்ட் இருக்குது, இப்படி இப்படின்னு காட்டுறான். இதெல்லாம் நம்ம காட்டுறதுக்கு இல்லை, நம்மளாக உணரக்கூடிய விஷயங்கள். என்றைக்குமே அனுபவம் உணரக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம வந்து கோட்டை விட்டுட்டோம். அதெல்லாம் நம்ம இனிமேல் மாற்றிக்க கற்றுக்கணும். நான் இனிமேல் வர வீடியோவில் வந்து நிறைய விஷயங்கள் போடலான்னு இருக்கேன். அதே மாதிரி நான் இந்த ஹாரோஸ்கோப் விஷயமா இது ரிலேட்டடான ஒரு விஷயங்களை வச்சு பக்காவாக ப்ரெடிக்ட் பண்ணுறது எப்படிங்கிறத நிறைய இப்போ ஒர்க் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். நிறைய பேருக்கு சொல்ல ஆரம்பிச்சிருக்கேன். அதை நல்லபடியாக பயன்படுத்திக்கணும். உண்மையாகவே உண்மையாகவே நம்ம அடுத்த லெவலுக்கு போகணும், நம்ம என்னன்றதை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். சின்ன ஒரு குருதட்சணை மட்டும்தான் நான் வாங்கிக்கிறேன். ஏன்னா அந்த தொழிலுக்கான ஒரு இதை நம்ம பண்ணணுமேனு அந்த ஒரு சின்ன குருதட்சணை வாங்கிக்கிறேன், அவ்வளோதான். வெறும் ஐநூற்றி நாலு ரூபா. அது ஒரு டிவைன் நம்பர். இந்த ஆயிரத்தி எட்டு ஐநூற்றி நாலு அப்படின்னு ஆயிரத்தி எட்டு கூட போகல, ஐநூற்றி நாலு ரூபா வச்சுட்டு எந்த ஒரு பரிகாரங்கள் என்ன பண்ணணுங்கிறத சிம்பிளிஃபையான பரிகாரங்கள், அதே மாதிரி எப்படி வாழ்க்கை இருக்குது, எப்படி நோக்கி போகணும், எப்படி நகர்ந்துன்னு இருக்குது அன்றாட வாழ்க்கை, இதை நம்ம வந்து நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸ் பத்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம நிறைய விஷயங்கள் அலச கற்றுக்கணும். இப்போ வந்து எனக்கு ஐம்பத்தேழு வயசுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நாற்பத்தேழு வயசில் கரெக்டாக போடுங்க. அது இப்போ இங்கிலீஷ் டேட்டை வச்சு நம்ம ஈஸியாக கால்குலேட் பண்ணிடலாம் இல்லையா? அப்போது நமக்கு என்ன தசை நடந்தது, அந்த நேரத்தில் நம்ம எப்படி இருந்தோம், அதுக்கு முன்னாடி முப்பத்தேழு வயசில் எப்படி இருந்தோம், அதுக்கு முன்னாடி இருபத்தேழு வயசில் எப்படி இருந்தோம், அதுக்கு முன்னாடி பதினேழு வயசில் எப்படி இருந்தோம், அது வரைக்கும் தெரியும் ஏழு வயசில் எப்படி இருந்தோம்னு நம்ம ஞாபகம் இருக்காது. அப்போ குழந்தைய விளையாடின்னு தான் இருந்திருப்போம். ஸோ அப்போ நம்ம குடும்ப சூழ்நிலை எப்படி இருந்தது, டெவலப்மெண்ட் ஆச்சா இல்லை கம்மியாச்சா, என்ன காரணங்கள் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம அலசும்போது நம்ம குலதெய்வ கோயில்ன்றது என்னன்னு தெரியுமா, அதுக்கெல்லாம் நம்ம போயிருக்கோமா, போயின்னு இருக்கோமா, இல்லை போகணுன்ற எண்ணம் இருக்கா, இல்லை அதை பற்றி யோசிக்கவே இல்லையா, இல்லை கண்டுபிடிக்கவே முடியலையா, இல்லை அதில் போய் பிரயோஜனமே இல்லை அப்படியா, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இது எல்லாத்தையுமே நம்ம வந்து உட்காந்து நம்ம சிந்திக்க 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 நம்ம எந்த இடத்துல வழுக்கிறோம் அப்படிங்கிறது தெரியும். போயிட்டே இருக்கோம், எங்கேயோ ஒரு இடத்துல ஸ்டக்காகி நிற்கிறோம், இல்லை வழுக்கி விழுறோம். வழுக்கி விழுந்தால் எழுந்துருவோம், ஸ்டக்காகி நிற்கிறோம், அப்படியே முழிக்கிறோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். பின்னாடி மட்டும் வந்துடக்கூடாது, முன்னாடி நோக்கி போகணும். வழுக்கினாலும் சரி, அங்கேயே அப்படி நின்னாலும் சரி, அடுத்த லெவலுக்கு போக கற்றுக்கணும். ஆனால் வழுக்க காரணம் என்ன, நம்ம எதற்காக நிற்கிறோம், எதனால் இந்த இடத்துல நின்னோம், பின்னாடி இருக்கிறத யோசித்து நின்னோமா இல்லை முன்னாடி இருக்கிறத யோசித்து நின்னோமா அப்படிங்கிறத யோசிக்கணும். பின்னாடி ஏதோ ஒன்று வந்திருக்கு, வந்துக்கிட்டே இருக்குது, நம்மளை துரத்திகிட்டே வருதுன்ற பயத்தில் நிற்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
முன்னாடி ஒன்று இருக்குது, போகலாமா வேண்டாமான்ற பயத்தில் நிற்கிறவங்க இருக்காங்க. வாழ்க்கை இப்படி தான் நோக்கி போயின்னு இருக்கு. இதை நல்லபடியாக நம்ம புரிஞ்சுக்கிட்டு அடுத்த லெவல் என்ன அப்படிங்கிறத கற்றுக்கணும். கற்றுக்கணும் முதல்ல தெரிஞ்சுக்கிறதுங்கிறது கற்றுக்கிற விஷயந்தான். நீங்கள் தெரிஞ்சுட்டதை அடுத்தவங்களுக்கு கற்றுக் கொடுக்க போகிறீங்க. இந்த ஒரு விஷயத்தை நம்ம பண்ண முயற்சி செய்யணும். இதுக்கு தயாராக இருங்க. என்னோடய நம்பர் நான் சொல்லியிருக்கேன், வாட்ஸ்அப் மாறி போயிடுது. என்னோடய நம்பர் வந்து seven double five zero one four zero six one nine, ஏழு அஞ்சு அஞ்சு பூஜ்ஜியம் ஒன்று நாலு பூஜ்ஜியம் ஆறு ஒன்று ஒம்பது. இதான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர். இதுக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் பர்த் டீட்டெயில்ஸ், உங்களோட பேர், உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம். ஏன்னா இன்றைக்கி நம்ம திதி மற்ற விஷயம் எதாக இருந்தாலும் கற்றுக்கினாலும் ஒரு சாஃப்ட்வேர்னு கையில் வந்தாச்சு. எழுதி பார்க்க, நான் எழுதிலாம் முன்னாடி கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் அது அப்படியே அந்த டச்சு விட்டு போயாச்சு. இன்றைக்கி எல்லாம் அடுத்த செகண்ட் தெரியும்னா அதுக்கு என்ன போகிறோன்ற எண்ணம் வந்த காரணத்தால் அதை ஒரு ஆதாரமாக வச்சு நான் அதுக்குள்ளே எல்லா சூட்சமமான விஷயங்கள் சாஃப்ட்வேரில் டெவலப் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் நம்ம எந்த வாரம், நம்ம கிழமை தெரிஞ்சிடும், இங்கிலீஷ் டேட்டு தெரியும், டைமிங் தெரியும், எந்த ஊரில் பிறந்தோங்கிறது தெரியும், எந்த இங்கிலீஷ் வருஷத்தில் பிறந்தோம்னு தெரியும், நம்ம எந்த தமிழ் வருஷத்தில் பிறந்தோம், நம்ம எந்த திதியில் பிறந்தோம், அப்போ என்ன யோகம் இருந்தது, கர்ணம் இருந்தது, என்ன நட்சத்திரம் இருந்தது, அந்த கிழமைக்கான பவர் என்ன, என்ன ஹோரை, ஒரு ஒரு ஹோரை. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இல்லையா? இப்போ மணி எவ்வளோ? ஒரு பத்து மணி இருக்கும். ஆறு மணிக்கு சூரிய ஹோரை இருக்கும், ஏழு மணிக்கு சுக்கிர ஹோரை இருக்கும், எட்டு மணிக்கு புத ஹோரை இருக்கும், ஒம்பது மணிக்கு சந்திர ஹோரை இருக்கும், பத்து மணிக்கு இப்போ சனி ஹோரை நடந்துட்டுருக்கு, பதினோரு மணிக்கு குரு ஹோரை வரும், பன்னெண்டு மணிக்கு செவ்வாய் ஹோரை வரும், திரும்ப ஒரு மணிக்கு சூரிய ஹோரை வந்துடும். ஆறு மணிக்கு, ஒரு மணிக்கு, எட்டு மணிக்கு, ராத்திரி விடிய காலை மூணு மணிக்கு, இப்படி அதே ஹோரை வந்துட்டுருக்கும். அப்புறம் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஆறு மணி வரும்போது திங்கக்கிழமை வருது இல்லையா? அப்போ வந்து நமக்கு சந்திர ஹோரை வந்துடும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த ஹோரை இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். நல்லா நம்ம ஒன்றே மோ டைம் நல்லா இருக்கா பாரு, கௌரி பஞ்சாங்கத்தில் பாரு, இப்போ டைம் நல்லா இருக்கா, இதை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்படி இல்லை, நம்ம வாழ்க்கையில் எந்த எனர்ஜியோடு வந்திருக்கோம், எந்த எனர்ஜி நம்மளை அப்படியே கேரி பண்ணின்னு வருது, அதில் நிறையா மாற்றங்கள் வந்துக்கிட்டு இருக்குது. எது ஃபுல்லாகவே கூடவே வந்துட்டுருக்கு, எது எதெல்லாம் நம்மளை மாறிண்டே இருக்குது, நம்ம வாழ்க்கையில் மாறின்னு தானே இருக்கோம். நம்ம அப்படியே பிறந்த மாதிரியே இருக்கோம், இல்லை இல்லை மாறின்னு இருக்கோம்ல. அப்போ ஏதோ ஒரு விஷயங்கள் மாறிண்டே தானே இருக்குது. இயற்கையை நம்பி நம்ம சொல்கிறோம், நம்ம வந்து பஞ்சபூதத்தால் ஆன உடம்பு, நம்ம வந்து நவகிரகங்கள் நம்மளை கட்டுப்படுத்துறது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது அதே மாதிரியே இல்லையே, மாறிண்டே தானே இருக்குது. கண்ணு முன்னாடி பார்க்குற மாறின்னு இருக்குது. அப்போ நம்ம வாழ்க்கையே மாறிண்டே தானே இருக்குது. அப்போ அதுக்கும் இதுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது இல்லையா? இதை நல்லபடியாக என்ன நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா பிரமாதமாக நம்ம வாழ்க்கையை வழிநடத்தி கொண்டு போக முடியும். அடுத்தவங்களை கரெக்டாக நம்ம கைட் பண்ணி கொண்டு போக முடியும்.
ஸோ நம்பிக்கை தான் வாழ்க்கைன்னு சொல்கிறோம், பாசிட்டிவான ஒரு தாட்ஸ் இருக்கணும்னு சொல்கிறோம். ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு பயம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறது, இந்த பயம் நமக்கு தேவையா? இவ்வளோ தைரியம் நமக்கு தேவையா? எல்லாமே அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமாக விஷயங்கிற மாதிரி தான். இதை நம்ம நல்லபடியாக புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை நம்ம வழி நடத்தி கொண்டு போகணும். அடுத்தவங்கள நம்மளும் அதே மாதிரி வாழ கற்றுக்கணும். நம்ம கற்றுனா தான் அடுத்தவங்கள வழி நடத்த முடியும். இதை தெரிஞ்சுக்கோங்க. என்னை வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு விஷயங்கள் நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் போடுறேன். நற்பவி நற்பவி நற்பவி. எல்லோரும் நிம்மதியாக, சந்தோஷமாக, ஹாப்பியாக சண்டேயில் இருங்க.